ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கன்னியா ராசிக்காரர்களுக்கு என்னென்ன சிறப்பு பலன்களும் பரிகாரங்களும் சொல்லி பார்க்கலாம். ஆறு பன்னிரெண்டு அச்சுகள்ல ராகு கேதுக்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ஏழாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து கண்டக சனியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். பத்தாம் இடத்துல குருநாதர் அமர்ந்திருக்கிறார். ஆண்டினுடைய ஆரம்பத்துல கோச்சார அமைப்புகள், பெரிய கிரகங்களுடைய அமைப்புகள் இதுதான். இந்த ஆண்டினுடைய இறுதியில டிசம்பர் மாதம் முதல் வாரத்துல ராகு கேதுக்கள் பெயர்ச்சி இருக்கிறது. சனி பகவானுக்கு இந்த ஆண்டு முழுவதுமே எந்த பெயர்ச்சிகளும் இல்லை. குருநாதர் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி வரைக்குமே மிதுனத்தில் பத்தாம் இடத்தில் அமர்ந்து விட்டு ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அளவில் கடகத்தில் வந்து உச்சமடைந்து விடுவார். ஆண்டினுடைய அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அளவில் அதிசாரமாக வந்து சிம்மத்திலே கேதுவோடு அமர்ந்து விடுவார். இதுதான் கோச்சார அமைப்புகள். குருதான் இந்த ஆண்டு முழுவதும் பெரிய ரோல் எடுத்து செய்ய போகிறார். இந்த அடிப்படையில கன்னியா ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்னென்ன சிறப்பு பலன்கள் பரிகாரங்களை சொல்லி பார்க்கலாம். ஜூன் மாதம் இரண்டாம் தேதி வரைக்குமே நேரடியாக சனி பகவான் கண்டக சனியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். கணவன் மனைவி, காதலன் காதலி, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், நண்பர்கள், புதிதாக அறிமுகமாகக்கூடிய மனிதர்கள், அக்கம் பக்கத்திலே இருக்கக்கூடியவர், அதாவது உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளோடும் தேவையில்லாத பிணக்குகளையும் தேவையில்லாத விவாதங்களையும் சூடான சண்டை சச்சரவுகளையும் உருவாக்குவதற்கு இந்த கண்டக சனி பகவான் இயங்கிக் கொண்டே இருப்பார். ஏழாம் இடம் என்று சொல்லுகிற போது குறிப்பாக நண்பர்கள், காதலன் காதலி, கணவன் மனைவி, இந்த அமைப்புகளுக்குள்ள நீங்கள் கூடுதல் விட்டு கொடுத்து, அதாவது கூடுதல் ஆழமான புரிதலோடு சற்று விட்டு கொடுத்து போக வேண்டும். அதாவது கடுமை ராசியை நேரடியாக சனி பகவான் நூற்றி எண்பது டிகிரியில பார்க்கிற போது ஒரு கடுமையான பிடிவாதத்தை தருவார். சனி பகவான்கிட்ட இருக்கிற நட்பண்பு, இயல்பான ஒரு அற்புதமான ஒரு நட்பண்பு, ஆயுள் நல்லபடியாக நீண்ட ஆயுளை தருவார். நேரடியாக சனி பார்க்கிற போது பிடிவாதம், தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வு, பயம், பதட்டம், சோம்பல், கடன், நோய், எதிரி, தேவையில்லாத குழப்பங்களை தருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கண்டக சனி பகவான் நேரடியாக நூற்றி ஐம்பது டிகிரியில வேறு எந்த நேரடியான சுபர்கள் பார்வையும் கிடைக்கவில்லை. ஜூன் மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் அனைத்து விடயங்களில் நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வோடும் உஷாராகவும் இருக்க வேண்டும். குறிப்பாக காதலன் காதலி, கணவன் மனைவி, நண்பர்களுக்கு இடையில தேவையில்லாத கருத்து முரண்பாடு வராதது போல் பார்த்து கொள்ள வேண்டும். ரெண்டாயிரம் படிக்கிற மாணவர்களும் கூடுதலாக உற்சாகமாக படிப்பதற்கான சூழ்நிலையை உங்களுக்கு நீங்களே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அளவில் அதாவது கடகத்தில் வந்து குரு உச்சமடைகிற போது, கடகத்திலே குரு வந்து உச்சமடைகிற போது பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல குரு வந்து அமர்வது அற்புதமான ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லை, நேரடியாக கண்டக சனி பகவானை பார்த்து சாந்தப்படுத்துகிறார். ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு கன்னியா ராசிக்காரர்களுடைய அத்தனை வளர்ச்சிகளும் மங்களங்களும் நன்மைகளும் அதாவது இயல்பாக ஆரம்பமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கான பொற்காலம் ஆரம்பம். அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமணம் நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, பிரிந்து சென்று விடலாம் என்று இருந்த கணவன் மனைவி கூட நல்லபடியாக சேர்ந்து வாழ்வதற்கான இயல்பான இயல்பான சூழல் ஏற்படும். காதலன் காதலிக்கு இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் விலகும். உங்கள் காதலை வீட்டுக்கு தெரியப்படுத்தி நல்லபடியாக வாழ்த்துக்களோடு திருமணம் செய்து கொள்ள முடியும். அதாவது திருமணம், புத்திர பாக்கியம், காதல் வெற்றி, அதாவது பொருளாதார தடைகளிலிருந்து அப்படியே நீங்கள் வெளியே வர முடியும். வேலை, தொழில், வியாபார அடிப்படையில என்னென்ன அசௌகரியங்களை எல்லாம் சந்தித்துக் கொண்டிருந்தீர்களோ லாபத்தில் குரு வந்து அமர்ந்து சனியை சாந்தப்படுத்துகிற போது இயல்பாக உங்கள் நன்மைகள் உங்களுடைய நன்மைகள் எல்லாம் உறுதி செய்யப்படுகிறது. கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் இரண்டாம் தேதியில இருந்து அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் அற்புதமான ஒரு பொற்காலம். சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். புதிய முயற்சிகளை எடுக்கலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம், திருமணம் செய்ய செய்யலாம், உங்கள் காதலை தெரியப்படுத்தலாம், காதலை வீட்டிலே தெரியப்படுத்தி திருமணமாக ஆக்கிக் கொள்ளலாம். புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திர பாக்கியத்திற்காக நீங்கள் செயற்கை கருத்தரிப்பு முறையில் ஈடுபடுவதாக இருந்தால் அப்போது நீங்கள் செயல்பட முடியும், வெற்றி வாகை சூட முடியும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதத்தில இருந்து அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் பொன்னான அற்புதமான காலம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடியவர் சனி பகவான் நேரடியாக கண்டக சனியாக இருக்கிற போது உச்ச குருவின் பார்வைக்குள் வருகிறார். ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு சனி பகவான் உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய ஆறாம் அதிபதியாக செயல்படாமல் ஐந்தாம் அதிபதியாக பூர்வ புண்ணிய அதிபதியாக செயல்படுவார். உண்மையில சொல்றேன், ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு நீங்கள் புதிய முயற்சிகளை எடுத்து வெற்றி வாகை சூடலாம், இயல்பாக இருக்கிறது. அதே நேரத்துல அதாவது அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து சிம்மத்தில் வந்து குரு அமர்கிற போதும் கூட உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும். சிம்ம குரு அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்களை தரமாட்டார். வெளிநாடு வெளிமாநில அமைப்புகள் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே விலகும். சுப விரயங்கள் இருக்கிறது. நிலையான சொத்துக்களை வாங்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் கூடுதல் உஷாராக நீங்கள் இருக்க வேண்டும். அதாவது ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு ஏழாம் அதிபதி உச்சமாகி ஏழாம் இடத்தை உச்சகுரு பார்க்கிறார். நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும். என்னென்ன மங்கள சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நடக்க முடியுமோ அத்தனை சுப மங்கள காரியங்களும் உங்களோட வீட்டுல ஜூன் மாதம் ரெண்டாம் ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு நடக்கும். திருமணம், வளைகாப்பு, பூப்புனித நீராட்டு விழா, பெயர் சூட்டு விழா, அனைத்து நன்மைகளும் அனைத்து மங்கள சுப காரியங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதத்துக்கு பிறகு ஏழாம் அதிபதி உச்சமாகி ஏழாம் இடத்தை தானே பார்க்கிறார், உச்ச குரு பார்க்கிறார். உண்மையில சொல்றேன், திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு நல்ல வரன் கிடைத்து நல்ல திருமணம் நடக்க காத்திருக்கிறது. மாணவர்கள் கல்வியில முன்னேற்றமாக போவார்கள். குடும்ப பெண்களுக்கு நிம்மதி இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். எல்லா அமைப்புகளும் சரி செய்து தரப்படும். ஒரே ஒரே விடயத்துல நீங்கள் கூடுதல் உஷாராக இருக்க வேண்டும். அதாவது என்னுடைய நீண்டகால ஜோதிட அனுபவத்திலையும் நூற்றுக்கணக்கான ஜாதகங்களை பார்த்த வரைக்குமே என்னால் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அனுபவமான வார்த்தை என்னன்னு சொன்னா, அஷ்டமச்சனி துவங்குறதுக்கு ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது ஜென்மச்சனி துவங்குவதற்கு ஆரம்பிப்பதற்கு ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு புதிதாக யாராவது நண்பர்களோ தொழில் அதாவது தொழில் பங்குதாரர்களோ புதிதாக அறிமுகம் அறிமுகமாகக்கூடிய மனிதர்களோ காதலோ அல்லது ஆண் பெண்ணுக்கு அறிமுகங்கள் இந்த அமைப்புகள் ஏதாவது ஏற்பட்டு ஜென்மச்சனியில அஷ்டமச்சனியில முதுகுல குத்திட்டு போறாங்க. அதாவது கண்டகச்சனி முடிந்த பிறகு கன்னியா ராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி ஆரம்பிக்க இருக்கிறது. உங்களுக்கு அவயோக தசாபுத்திகள் ஏதாவது இப்போது நடந்து கொண்டிருந்தால் தவறான மனிதர்கள் இப்போது அறிமுகமாகி திருமணம் என்ற பெயர்ல உங்களை திருமணம் செய்து அஷ்டம சனியில முதுகுல குத்திட்டு போயிடுவாங்க. சரியா புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதத்துக்கு பிறகு நிச்சயமாக பெரும்பாலான கன்னியா ராசிக்காரர்கள் திருமணம் நடக்கும். தசாபுத்திகளை செக் பண்ணி பார்த்து கொள்ள வேண்டும். தசாபுத்திகள் நல்ல நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் நல்லபடியா திருமணம் செய்யலாம். அபயோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் திருமண விஷயத்துல அவசரம் காட்டவே கூடாது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல மூன்று நட்சத்திரங்கள் முக்கியமான நட்சத்திரங்கள். லக்னம் வாங்கிய நட்சத்திரம், லக்னாதிபதி என்ற நட்சத்திரம், சந்திரன் வாங்கிய நட்சத்திரம் முக்கியமான நட்சத்திரம். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல உங்களுடைய நட்சத்திரத்தின் அடிப்படையில தசாபுத்திகள் தீர்மானிக்கப்படுகிறது. உதாரணமாக நீங்கள் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் நீங்கள் பிறந்த காலத்துல செவ்வாய் திசையில் பிறந்திருப்பீர்கள். இப்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறது? ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருக்கிறதா? ஆறு எட்டு போன்ற பாவத்துவ அவயோக தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறதா? இதன் அடிப்படையில கோச்சாரத்தை இணைத்து பலன்களை பார்த்து பழக வேண்டும். எது எப்படி இருந்தாலும் கண்டக சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும் தான் உங்களுக்கு கெடுதலை தர முடியும். அதன் பிறகு அவர் எந்த கெடுதலும் தர முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார். ஆனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு குருவினுடைய முழுமையான சப்போர்ட் உங்களுக்கு இருக்கிறது. நிச்சயமாக சொல்கிறேன், நல்ல திருமணங்கள் நடக்கும். அபயோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருப்பவர்கள் திருமண விடயத்தில் அவசரம் காட்டக்கூடாது. ஏனென்றால் உங்களுக்கு கண்டக சனி முடிந்து விட்ட பிறகு அஷ்டம சனி ஆரம்பித்து விடும். இந்த ஒரு விடயத்துல தான் நீங்கள் கூடுதல் உஷாராக இருக்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. அதாவது தசாபுத்திகளின் அடிப்படையில லக்னம் லக்னாதிபதி வலுவுக்கு ஏற்ப இந்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் அருகிலே இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஜோதிடத்துல நல்ல கைதேர்ந்த ஒரு ஜோதிடரை பார்த்து உங்களுடைய தசாபுத்திகளை செக் பண்ணி கொள்ளுங்கள். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு என்ன பரிகாரங்கள்னு சொல்லி பார்க்கலாம். சனி பகவான் உங்களுக்கு நன்மைகளை செய்ய வேண்டும், தீமைகளை செய்யக்கூடாதுன்னு சொன்னால் எளிமையான ஒரு பரிகாரம் கலியுகத்துல அன்னதானம் கொடுப்பது. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல நீங்கள் நல்லபடியாக விரதம் இருந்து அனாதை ஆசிரமத்திலேயோ குழந்தைகள் காப்பகத்திலேயோ முதியோர் இல்லத்திலேயோ உங்களுடைய கைகளால் உணவை பரிமாறுகிற போது, அன்னதானம் கொடுக்கிற போது தீய கர்ம வினைகளின் பிடியிலிருந்து நீங்கள் அப்படியே தப்பிக்க முடியும். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் தர வேண்டும் என்று சொல்ல சூழல்ல என்ன பரிகாரங்களை உங்களுக்கு நாங்கள் பரிந்துரைக்க முடியும்? அன்னதானம். கலியுகத்தில் அன்னதானம், அதை அதை மிஞ்சிய பரிகாரம் இல்லை. ஊனமுற்றவர்கள், வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள், முடியாதவர்கள், அனாதை குழந்தைகள், படிக்க விருப்பம் இருக்கிறது பள்ளிக்கு போக முடியாமல் பொருளாதாரத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள், இந்த அமைப்புகள்ல யாருக்கெல்லாம் உதவி தேவையாக இருக்கிறதோ அனைவருக்கும் நீங்கள் உதவிக்கரம் நீட்டுகிற போது சனி பகவான் உங்களுக்கு கெடுதல் செய்யாமல் நன்மைகளை செய்வார்.
ஜோதிட நீண்டகால அனுபவத்துல பரிகாரம் என்று நான் உண்மையாக பரிந்துரை பரிந்துரைப்பது அன்னதானம். அதாவது பசித்தவர்களுக்கு உங்கள் கைகளால் அன்னத்தை கொடுக்கிற போது தீய கர்ம வினைகளின் பிடியிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். ஒவ்வொரு புதன்கிழமையும் நேரடியாக உங்கள் அருகிலே இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று அங்கே இருக்கிற நவகிரக சன்னதியில புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் வாங்கி கொடுத்து விட்டு வெளியிலே வருகிற போது அன்னதானம் கொடுத்து விட்டு வாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலன்கள் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாசத்துக்கு பிறகு குருவுடைய பலம் உங்களுக்கு தெளிவாக இருக்கிறது. எல்லா நன்மைகளும் உங்களுக்கு இயல்பாக நடக்கும். வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.